ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு பத்து சதமானத்திற்குட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். இரண்டே கால் ஆண்டிலிருந்து அதிகபட்சம் மூன்று வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ இரண்டரை ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் இரண்டரை ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங் வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு இரண்டு வருடம் மூன்று மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார், அது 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 பிறகு. ஆனால் அடுத்த இரண்டே கால் ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். அனுஷம், அனுஷ நட்சத்திரத்தின் நண்பர்களே, அனுஷத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பயிற்சி ஒரு பெரிய சிறப்பான பயிற்சி அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஒரு பெரிய நன்மைகளை தருகின்ற பயிற்சின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் நிறைய பிரச்சனைகள் தீரும். இப்போ தீருதுங்கிறதே உங்களுக்கு நல்லது தானே, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் ஒரு கோடி ரூபா சம்பாதிப்பீங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், உங்க நீங்கள் கடனே ஆக மாட்டீங்க அப்படிங்கிறது ஒரு வகையில் நல்லது தானே. அந்த மாதிரியான ஒரு பயிற்சி தான் இந்த பயிற்சி. இப்போது அனுஷத்தை பொறுத்த மட்டும் எப்படி இருக்குன்னா, முதல் அமைப்பாக புத்திரபாகியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தடுமாறிக்கிட்டு இருந்தவங்க, இல்லை அதுக்காக மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த புத்திர பாக்கியம் உறுதி செய்யப்படும். ஒரு முறை உங்கள் மானசீகமாக உங்கள் குலதெய்வத்தை மட்டும் வழிபாடு செய்யுங்க. எங்களுக்கு குலதெய்வம்லாம் தெரியாதுங்க, சரி உங்களோட இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, ட்ரை பண்ணுங்கள், மெடிக்கல் பாருங்கள். வித் மெடிக்கல் இயல்பாக கருத்தரிக்கிறவங்களுக்கு வித் நார்மல் கருத்தரிக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக புத்திர பாக்கியத்திற்கான அமைப்பு உறுதி செய்யப்படுகின்ற ஒரு பெயர்ச்சி இந்த சனி பெயர்ச்சி.
ரெண்டாவது, இந்த காலகட்டம் இந்த பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கும். அதில் பிர அதில் மாற்று கருத்து கிடையாது. ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணப்படுவீர்கள் அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து கிடையாது. இவ்வளவு நாளாக பிரிக்காமல் வைத்துக்கிட்டு இருந்த இந்த கூட்டார்ந்த சொத்து இது எல்லாவற்றையும் பிரித்து தர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் வழிவகைகள் இங்கே கிடைச்சிரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த பெயர்ச்சிகள் அமையுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் என்னெல்லாம் உங்களை விட்டு தீரும்னு சொல்கிறேன் பார்த்துங்க. முதல் விஷயம், ஹெல்த் ரிலேட்டடாக அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு மிக கடுமையான சில தொந்தரவுகளோடு தான் இருந்தீங்க. அடிக்கடி மருத்துவ செலவுகள், இந்த வயிறு பிரச்சனை, நின்ன நின்னா பிரச்சனை, உட்காந்தா பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, ஹெல்த்தில் ஆயிரத்தெட்டு கம்ப்ளைண்ட் அவங்க அவங்களுடைய கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் தீர்ந்து ஆரோக்கியம் மேம்படுகின்ற பெயர்ச்சி இந்த பெயர்ச்சி. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான அமைப்புண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீண்ட நாளாக சொத்து வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க, இல்லை இதை வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன், ஒன்றும் முடியலப்பா, கையில் காசு வச்சுட்டு இருக்கேன் ஆனால் இடமே அமைய மாட்டேங்கிறது, வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன் தொடங்க முடியலப்பா அப்படின்னு அந்த சொத்து வாங்குறது அல்லது வீடு கட்டுறது இந்த இது சம்பந்தமான தடைகள் விலகும். தடைகள் விலகும். கடந்த ஒரு ரெண்டு மூன்று வருடமாகவே உறவுகளோடு ஒரு சுமூகத்தன்மை இருந்திருக்காது அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு. ஏதாச்சும் ஒன்று முட்டிக்கிடும், இப்படி அப்படி அது இதுன்னு சொல்லிட்டு அந்த தன்மைகளெல்லாம் விலகி உறவுகளை மேம்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இக்காலம் அமையும். சரிங்களா? அதனை அடுத்ததாக ஒன்று, தாயாரோடு கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம், அல்லது தாயாரின் உடல்நிலையில் சில தொந்தரவுகள் இருந்திருக்கலாம். இந்த ரெண்டுத்துல எது இருந்திருந்தாலும் இந்த பெயர்ச்சிக்கு பிறகு அது சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீ மனதில் வச்சுக்கிடணும். இனி அனுச நட்சத்திரக்காரங்க மனசில் வச்சுக்க வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தாயார் உறவு மேம்படும், அவர்களின் ஆரோக்கியமும் மேம்படும், பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, பிள்ளைங்க படிப்பில் மந்தம்னா மந்தம் அப்படி இருந்திருப்பாங்க. இப்போ ஓஹோன்னு வந்துருவாங்கன்னு நான் சொல்லலை, ராகு அங்கே வர்றதுனால இப்பயும் சேட்டை பண்ணுவாங்க. இருந்தாலும் அந்த மந்த தன்மை கண்டிப்பாக விலகும். படிப்பில் ஓரளவுக்காச்சும் ஆர் என்ன சொல்றதுங்க, ஒரு ஆர்வம் மேலும் அவங்க படிக்கலாம், என்னதான் சொல்கிறாங்க பார்க்கலாம், கொஞ்சம் எழுதி தான் பார்க்கலாம் பரிச்சை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் மேலோங்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் படிப்பிலையும் ஏற்றம் உண்டு.
என்னங்க நல்லா சம்பாதிக்கிறேன், வேலைக்கு போகிறேன், அழகான மனைவி இருக்காங்க, பிள்ளை குட்டி இருக்காங்க, ஆனால் ஏதோ ஒரு மன நெருடல் இருக்குங்க, ஒரு நிறைவே இல்லை மனசில், இந்த நிம்மதியே இல்லைங்க அப்படிங்கிற நிம்மதி இல்லாமல் தெரிஞ்சவங்களுக்கு கூட அது கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த பூர்வீக சொத்துக்களை கைமாத்துறது, விற்கிறது, இது சம்மந்தமாக ஏதேனும் முயற்சிகள், இந்த பூர்வீக சொத்து இங்கே வித்துட்டுனா நான் ஊரில் போய் இடம் வாங்கி செட்டில் ஆயிடுவோங்க அப்படின்னு யாராவது முயற்சிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் விற்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் இது சார்ந்து பெரிதாக கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இவை அனைத்திலுமே ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. ஆனால் ராகு இப்போ அங்கே வர்றதுனால கம்ப்ளீட் பிரச்சனை தீருன்னு சொல்ல முடியாது, ஆனாலும் வீரியம் குறைஞ்சிரும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மேன்மையான காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் சகோதர உறவுகளோடு இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள், நெருக்கடிகள் அனைத்தும் குறையும் சகோதர உறவோடு. ஆக அந்த விதத்தில் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் உங்களுக்கு சில நல்ல அமைப்புகள் கைகூடி வரும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு சிறப்பு அல்லது எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வேலை, வருமானம், பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் ஓரளவுக்கு நகர்ந்துரும். வேலை கிடைக்கிறதுல இருந்து வந்த தடைகளோ அல்லது உத்தியோகத்தில் இருந்து வந்த மிக கடுமையான ப்ரெஷரோ குறைஞ்சிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முன்பை போல தொழில் அமைப்புகள் மிக இறுக்கமாக செல்லாது நண்பர்களே. அழுத்தம் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அளவு குறையும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது ரெண்டு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடிக்கடி மனக்குழப்பத்தை தந்துக்கிட்டே இருக்கும். இதை இப்படி பண்ணிடலாமா, அப்படி ஆயிருமா, அந்த தேவையில்லாத மன பயமோ அல்லது குழப்பமோ மேலோங்கிரும். அதை கொஞ்சம் தவிர்த்துக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக அவங்க வந்து அவங்களுடைய பிள்ளை அவர்களினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அனுச நட்சத்திரக்காரர்களினுடைய குழந்தைகளோடு கருத்து வேறுபாடு வரலாம், அல்லது குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் சில தொந்தரவுகள் ஏற்படலாம். அந்த அமைப்புகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு மேலும் மேலும் மேன்மைகள் உண்டு. அதே போல் லவ்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் லவ்வில் கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். அதனால் என்ன பண்ணுறதா இருந்தாலும் இந்த காதல் அமைப்புகளில் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகணுங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சு வண்டியை ஓட்டிக்கிட்டீங்கன்னா மிக நல்லது. இல்லைன்னா காதலில் அப்பப்போ இந்த கசப்புக்கள் எட்டி பார்க்கக்கூடியதற்கான வாய்ப்பு மிக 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 அதிகம். அதை பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இவற்றில் தாங்க ஏற்ற இறக்கம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, திருமணம் முடிஞ்சிருமா? திருமண அமைப்புகள் முடிஞ்சிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொருளாதார ரீதியாக ஏற்றம் உண்டா? பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நகர்வு நன்றாக இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக ஓவராலாக இந்த காலகட்டம் உங்கள் பிரச்சனைகளிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து ஒரு நார்மலான லெவல்ல இருந்து அனுப்பக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த அமைப்புகளில் உண்டு. ஆக அனைத்து அனுச நட்சத்திரக்காரர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.